உங்கள் வீட்டில் two wheeler, three wheeler, four wheeler ஏதாச்சும் வண்டி இருந்ததுன்னா இந்த ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கணும். அப்படி என்னதான்ப்பா இருக்கு இந்த ப்ராடக்ட்ல அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஒரு anti puncture liquid. ஆமாங்க, இந்த ப்ராடக்ட்டை ஒன்ஸ் உங்க வண்டியோட டயர்ல நீங்க ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க அடுத்தது டயர் சேஞ்ச் பண்ற வரைக்கும் உங்க வண்டி பஞ்சரே ஆகாது. seelin அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் இந்த ப்ராடக்ட் வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம தமிழ்நாடுல இருக்க Chennai based I S O certified company. இவங்க வந்து மோர் தேன் பிப்டீன் இயர்ஸ் தான் இந்த ஃபீல்ட்ல இருக்காங்க. அதனாலதான் இந்த ப்ராடக்ட் வந்து இவங்க ஒன் இயருக்கு வாரண்டி கொடுத்துருக்காங்க. அதாவது one year or fifteen thousand kilometres. இவங்க சொல்றதா ஒன் இயர் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து டயர் சேஞ்ச் பண்ற வரைக்கும் இந்த லிக்விட் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ண போகுது. இது நான் சும்மா சொல்லிங்க, த்ரீ மந்த்ஸ் இது யூஸ் பண்ணி இந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணி நம்ம வண்டி நம்மளே puncture பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ரிவ்யூ நான் உங்களுக்கு போடுறேன். இந்த ரிவ்யூ கம்ப்ளீட்டா பார்த்து முடிச்சுட்டு நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம் இந்த ப்ராடக்ட் வந்து வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு. ஃபர்ஸ்ட் இந்த ப்ராடக்ட் ஒரு சின்ன அன்பாக்சிங் பண்ணிடுவோம். இது கூட என்னென்ன கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுதான் seelin பிராண்டோட anti puncture liquid solution. இது வந்து வண்டி வண்டி மாறுங்க. இந்த பாட்டில் பாத்தீங்கன்னா டயர்ஸ் வித் டியூப், டியூப் இருக்கிற டயர்ஸ்க்கு யூஸ் பண்ற ஒரு லிக்விட். இது வந்து நம்ம சின்ன சின்ன வண்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம், சைக்கிளுக்கு யூஸ் பண்ணலாம், ஸ்கூட்டர்ஸ், ஸ்கூட்டிஸ், பைக்ஸ் கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். புல்லட், கார் இந்த மாதிரி பெரிய வண்டிகளுக்கு வேற solution இருக்கு. எல்லா ப்ராடக்டோட லிங்க்ஸும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. உங்க வண்டிக்கு ஏத்த மாதிரி ப்ராடக்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. இப்போ இது கூட வேற என்னென்ன வருதுன்னு பார்க்கலாம். இந்த seelin liquid ஏர் ட்ரை ஆகாம இருக்கிறதுக்கு ஒரு கேப் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இதில் லாக் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட வேற என்னென்னலாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். டயருக்கு வர ரெண்டு மவுத் கேப் கொடுத்துருக்காங்க. மவுத்துக்குள்ள வர ரெண்டு பின் இது கூட கொடுத்துருக்காங்க. seelin பிராண்ட் போட்ட ஒரு சூப்பரான ஒரு கீச்சன் இது கூட கொடுத்துருக்காங்க. வாரண்டி கார்டு, உங்க டயர்ல இந்த solution ஃபில் பண்ணி puncture வந்து மறுபடியும் மறுபடியும் ஆகுது, இது வந்து வேலை செய்யல அப்படின்னா இந்த வாரண்டி கார்டு வச்சு நீங்க வந்து ரீஃபண்ட் கூட கிளைம் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கொடுத்துருக்காங்க. எப்படி இந்த லிக்விட் வந்து உங்க டயர்லையும் டியூப்லையும் நீங்க ஃபில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சார்ட் கொடுத்துருக்காங்க. இதுதான் இப்போ நம்ம லைவா பார்க்க போறோம். மவுத் பின்னை ரிமூவ் பண்றதுக்கு ஒரு சின்ன டூல் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வண்டியை நம்மளே puncture பண்ண போறோம். மூணு சைஸ்ல ஆணி எடுத்திருக்காங்க. பெரிய ஆணி, சின்ன ஆணி, அதை விட கொஞ்சம் சின்ன ஆணி. மூணு ஆணியுமே இப்போ நம்ம டயர்ல வந்து அடிக்க போறோம். ஓகே, இப்போ மூணு ஆணி நம்ம டயர்ல அடிச்சிட்டோம். இனி வந்து ஏர் ரிலீஸ் பண்ணிட்டு இந்த anti puncture liquid ஃபில் பண்ணி நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த பாட்டில் இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற சீல் வந்து ஃபர்ஸ்ட் ரிமூவ் பண்ணிடுங்க.
இப்போ மவுத்தில் இருக்க பின்னை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. இந்த பாட்டிலை வந்து இப்படி ஃபிக்ஸ் பண்ணுங்க. மவுத் மேலே இந்த டியூபை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ பாட்டிலில் இருக்க மார்க்கிங்ஸ் பாருங்க, hundred, two hundred, three hundred, four hundred இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து லிக்விடோட மெஷர்மெண்ட். இப்போ பைக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வீலுக்கு டூ ஃபிஃப்டி எம்எல் நம்ம ஃபில் பண்ண போகிறோம், பேக் வீலுக்கு டூ ஃபிஃப்டி எம்எல் ஃபில் பண்ண போகிறோம். ஸோ இதுலேயே மார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த மார்க்கிங் வந்து ஹாஃப் பாட்டில் வந்து நம்ம ஃப்ரண்ட் வீலுக்கும் ஹாஃப் பாட்டில் வந்து பேக் வீலுக்கும் ஃபில் பண்ண போகிறோம். இந்த லிக்விட் வந்து நம்ம டயரில் ஃபில் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி. இதே மாதிரி ரெண்டு மூணு தடவை நீங்கள் ஸ்குவீஸ் பண்ணீங்கன்னா அமுத்துனீங்கன்னா போதும். நம்ம இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து டியூப் இருக்கிற டயருக்கு, tubeless டயருக்கு வேறு லிக்விட் இருக்குது. நீங்கள் அது வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. பட் ஃபில் பண்ணுறது எல்லா ப்ரொசீஜரும் சேம் தான், எல்லா வண்டிக்கும் ஒரே மாதிரி தான் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இப்போ உங்கள் வண்டியில் கரெக்டான ஏர் ப்ரெஷர் வச்சு காற்றடிச்சுக்குங்க. காற்றடிச்சு முடிச்சுட்டு உங்கள் wheel இந்த மாதிரி ஒரு தடவை ரொட்டேட் பண்ணி விட்ருங்க. ஸ்பீடாக ரொட்டேட் பண்ணிங்கன்னா தான் உள்ளே இருக்கிற லிக்விட் வந்து நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ நம்ம அடிச்சிருக்கிற ஆணி வந்து ஒவ்வொன்றா ரிமூவ் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. ரிமூவ் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் அந்த கெமிக்கல் வந்து வெளியில் வருது. வெளியில் வந்து அப்படியே சீல் ஆயிருது. அடுத்த ஆணியை இப்போ ரிமூவ் பண்ணி பார்ப்போம். ஓ, இது ரிமூவ் பண்ணது ஏர் வந்து லீக் ஆகுது. அப்போ உடனே நம்ம என்ன பண்ணலாம்னா வீலை வந்து ரொட்டேட் பண்ணி விட்டோம்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்கிற லிக்விட் வந்து வெளியில் வந்து சீல் ஆயிரும். இப்போ மூணாவது ஆணி கழட்ட போகிறோம். இதுவும் பார்த்தீங்கன்னா கழட்டினதையும் ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் வெளியில் லீக் ஆகி வருது. அதுக்கப்புறம் இது அப்படியே அரெஸ்ட் ஆயிருது. இதை தொடச்சி விட்டுட்டு சோப் வாட்டர் யூஸ் பண்ணி நம்ம செக் பண்ண போகிறோம், ஏதாச்சும் ஏர் லீக்கேஜ் இருக்குதா அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ இதில் ஒரு ஏர் லீக்கேஜ் கூட கிடையாதுங்க, பர்ஃபெக்டாக அது சீல் ஆயிடுச்சு. இந்த puncture போட்டு மோர் தென் த்ரீ மந்த்ஸ் ஆகுது. இது வரைக்கும் மறுபடியும் ஏர் லீக்கேஜ் இதில் ஆனதே கிடையாது. நல்லா ஓடிட்டு இருக்குது. கண்டிப்பாக நம்பி இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கலாம். இதில் ஏதாச்சும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதை நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்ஸ் இருக்குது, செக் பண்ணி பாருங்க. சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் நேரில் போய் அவங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் உங்களுக்கு ப்ராடக்ட் கிடைக்கும். வெளியில் இருக்கிறவங்களுக்கு அமேசான் மூலியமாக கூட இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வண்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ராடக்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் ஃப்ரெண்ட் karthik. நன்றி, வணக்கம், பாய்.